அனைவருக்கும் வணக்கம். கேந்திர ஸ்தானத்தின் சிறப்பு. ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் திரிகோணம், கேந்திரம், பணபரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன் கேந்திர சாஸ்திரத்திற்கும் சிறப்பு அப்படிங்கிற விஷயம் எடுத்துட்டோம்னா அதற்குண்டான காரணங்களை நம்ம பார்க்கணும். சரி, கேந்திர ஸ்தானங்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிற விஷயத்துக்கு போவோம். 1, 4, 7, 10 இந்த 4 பாவத்தையும் கேந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஏன் இந்த கேந்திரத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க? திரிகோணத்தில் தானே ஒரே திசைகள் வரும், கேந்திரம் வெவ்வேறு தானே வரும் அப்படிங்கிற கேள்விகளை வரும். சரி, இந்த கேந்திரஸ்தானத்தில் 1, 10 அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? 1 அப்படிங்கிறது லக்னபாவம், ஜாதகரை குறிக்கும். 10 அப்படிங்கிறது ஜாதகர் பிறந்து அல்லது எதற்காக பிறந்தார், எந்த கர்ம பலனை அனுபவிக்கிறாக பிறந்தார் அப்படிங்கிற விஷயங்களை குறிக்கக்கூடியது இந்த 1, 10. ஒன்றாம் பாவங்கிறது லக்னம், ஜாதகர், ஜாதகரனுடைய குணாதிசயம், அவருடைய நிலை, இந்த விஷயங்களை சொல்கிறது அப்படின்னா 1. 10ங்கிறது அவர் எதுக்காக பிறந்தார், என்ன கர்ம பயனை அனுபவிக்க போகிறார், எந்த விஷயத்திற்காக எடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் காரகம். சரிங்களா? இந்த ரெண்டு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த லக்ன பாவத்திற்கு ஏதாவது கிரகம் இருந்தது அப்படின்னால் அந்த கிரகத்தினுடைய ஆளுமையை எடுத்து அந்த ஜாதகர் செய்வார் அப்படிங்கிற அர்த்தம். சரி, அப்படி அந்த லக்ன பாவத்திற்கு எந்த கிரகமும் இல்லை. அப்போது எல்லா கிரகத்திற்கும் நேர் எதிராக இருக்கும் பாவத்தில் உள்ள கிரகம் பார்வை செய்யுமா? ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லா பாவத்திற்கும் சரி, எல்லா கிரகத்திற்கும் சரி, தான் இருக்கும் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்வை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு பலன் நாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்போது ஒருவருடைய ஜாதகத்திற்கு லக்ன பாவத்தில் கிரகங்கள் இல்லைனாலும் 7ஆம் பாவத்தினாவது கிரகங்கள் இருக்கணும். சரிங்களா? ரைட். அவர் என்ன செய்வார்? 7ஆம் இடத்துலேருந்து இந்த லக்ன பாவத்தை பார்வை செய்வார். ரைட். இந்த 10ஆம் பாவம் அப்படிங்கிறது அவர் எடுத்துகிட்டு வந்த கர்மஸ்தானம். இந்த 10ஆம் பாவத்திற்கு அவரது கேந்திரங்களில் ஒரு கிரகம் இருந்து பார்வை செய்யணும். சரி, அப்போ அந்த 10ஆம் பாவத்திற்கு நேர் 7ஆம் வீடுன்னா எது? 4வது வீடு. லக்ன காலபுருஷ தத்துவத்தில் 4ஆம் பாவம் அப்படிங்கிறது 7ஆம் பாவத்திற்கு சாரி 10ஆம் பாவத்திற்கு 7ஆம் வீடு. சரிங்களா? இந்த கேந்திரஸ்தானங்கள் அப்படிங்கிறது ஜாதகர் அவர் எடுத்த முயற்சியோ அவர் எடுத்த கர்ம வினையோ இல்லை அதில் இருக்க கிரகத்தின் தன்மைகள் அவர் வழி நடத்துகிறார் அப்படின்னால் அந்த கேந்திரஸ்தானம் அப்படிங்கிறது கை கொடுத்தால் மட்டும்தான் அவருக்கு அது கிடைக்கப்பெறும். ஏன் அப்படின்னா எல்லா கிரகங்களும் தான் நிற்கிற இடத்துலேருந்து முழுமையாக 7ஆம் இடத்தை பார்வை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறனால இந்த 1ஆம் பாவமும் இந்த 10ஆம் பாவம் லக்ன பாவம் மற்றும் கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் பாவம் இரண்டும் இயங்கினால்தான் ஜாதகருடைய வினைப்பயன் தீரும் அப்படிங்கிற ரூல் இருக்கு. சரிங்களா? அப்போ இதற்கு நேர் எதிராக 4 மற்றும் 7 இந்த பாவங்களும் கேந்திரஸ்தானமாக தான் கருதப்படுது. அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் 1ஆம் பாவம், 4ஆம் பாவம், 7ஆம் பாவம் மற்றும் 10ஆம் பாவம் இப்படிங்கிற விஷயம் என்ன அப்படின்னா கேந்திரஸ்தானம். கேந்திரம் அப்படின்னா ஜாதகர் மற்றும் ஜாதகர் எதற்காக பிறவி பயன் எடுத்தார் என்பதை குறிக்கக்கூடியதுதான் இந்த கேந்திரஸ்தானம். அதனால் ஒருவருடைய ஜாதகத்தில் 1, 4, 7, 10 ஏதாவது ஒரு இடத்தில்னாவது ஒரு கிரகம் இருந்து இந்த பாவத்தை பார்க்கணும். இல்லை லக்னத்தில் இருந்தது 7 இருக்குன்னா 2 பேரும் பார்த்துக்கிறாங்க, 4ல இருந்து 10ல இருந்தாலும் பார்த்துக்கிறாங்க. சப்போஸ் 4லயோ 10லயோ ஏதோ ஒரு கிரகமாவது இருந்தது அப்படின்னால அந்த ஜாதகர் எதற்கு பிறந்தால் எதை அனுபவிக்க பிறந்தார் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு கிடைக்கப்பெறும். சரிங்களா? கேந்திர பாவங்கிறது ரொம்ப மெயின். இதுதான் ஜாதகரையும் ஜாதகர் சுமந்து வந்த கர்ம பலனையும் குறிக்கக்கூடியது தான் கேந்திரஸ்தானம். அந்த கேந்திரம் ஸ்தானம் சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 ஏதாவது ஒரு கிரகமாவது இருந்து அவருடைய தேவைகளை பூர்த்திகளை நிறைவு செய்வது தான் கேந்திரஸ்தானம். ரைட்டுங்களா? இந்த கேந்திரஸ்தானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலபுருஷ ராசியில் மேஷம் முதலாக கொண்டு பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னால் சர ராசியில் மட்டுமே வரும். 1, 4, 7, 10 இந்த வீடுகள்லாம் பாருங்க, மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த 4 வீடுமே பார்த்தீங்கன்னா சரராசியாகத்தான் வரும். சரிங்களா? இந்த விஷயத்தை போலதான் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 1, 4, 7, 10 ஏதாவது கிரகம் அமர்ந்தால்தான் அந்த ஜாதகரனுடைய தேவை பூர்த்தி அமையும். அல்லது இந்த 1, 4, 7, 10 உச்சம் பெற்ற கிரகங்கள் அமைந்தாலும் சிறப்பு தான். ஏன்னா ஸ்ரீராமனோட ஜாதகத்தை பாருங்க, அவர் கஷ்டங்கள் நிறைய பட்டார், ஆனால் எதுக்காக பிறப்படுத்தார் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னாலே புரியும். ஸ்ரீராமர் ஜாதகம் பார்த்தீங்கன்னா கடக லக்னம், லக்னத்திலே சந்திரன் ஆட்சி, அங்கே குருங்கிறவர் உச்சம். அதுலேருந்து 4ஆம் பாவம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா துலாம் வீடு. துலாம் வீட்டில் சனி பகவான் உச்சம். ஏழாம் பாவன் சொல்லக்கூடிய மகர வீட்டில் செவ்வாய் உச்சம். அதே போல் 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மேசத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம். ஸ்ரீராமர் ஜாதகத்தில் இப்படி இருக்கும். ஸோ அவர் கஷ்டம் அதெல்லாம் பட்டார். ஆனால் அவர் ஒரு சாதிக்கிறதுக்காக பிறந்தார். ஒருவருடைய ஒரு விஷயத்தை சாதிக்கிறார், ஒருவர் ஜெயிக்கிறார் அப்படின்னால் அவருடைய ஜாதகத்தில் கேந்திரஸ்தானமும் சிறப்பாக பலம் பெற்றிருந்தால் மட்டுமே தான் அவரால் ஜெயிக்க முடியும். சரிங்களா? கேந்திரஸ்தானத்திற்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது. நன்றி.